ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெசிங் பாருங்கள் ஆல் போர்டு நாலு மூணு ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு மூணு நாலு ஆறு ஒன்பது ஆறு மூணு ஆறு எட்டு நாலு ஒன்பது மூணு போர்டுக்கான கெசிங் பாருங்கள் ஏ போர்டு மூணு ஆறு பி போர்டு நாலு எட்டு சி போர்டு ரெண்டு அஞ்சு நண்பா பாக்ஸுக்கான கெசிங் பாருங்கள் மூணு ஆறு அஞ்சு ஆறு எட்டு ஜீரோ மூணு ரெண்டு அஞ்சு ஆறு நாலு ஜீரோ மூணு ஒன்பது ஜீரோ ஆறு எட்டு நண்பா நல்ல ஒரு ஸ்டாங்க தான் நம்ம எடுத்துருக்க ஒரு மணிக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறேன் உங்க இருந்தால் இருந்தா பிளே நண்பா இல்லைனா ஒரு கெஸிங்கா மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க இந்த ட்ரிக்கை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து இது புதுசாக ஒரு ட்ரிக்கு எடுத்துருக்கேன் நண்பா இந்த ட்ரிக்கை நம்ம இந்த வீக்கு ஃபுல்லாகவே இந்த ட்ரிக்கு மட்டும் நம்ம நம்ம கொடுப்போம் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு போர்டு அல்லது ஏபிஎஸ்சி பிசி இல்லை ஆல் போர்டு இல்லை பாக்ஸ் கம்பல்சரியான நம்மளுக்கு ஒரு பிசியான இல்லை ஏசியான வெற்றினாச்சும் நம்மளுக்கு கம்பல்சரி கிடச்சிரும் நண்பா அந்த அடிப்படையில் தான் எடுத்திருக்கேன் நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன் உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே நண்பா இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேங்க நண்பா எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஆல் போர்டு ரெண்டு நாலு பிசி பாருங்கள் நாலு ரெண்டு அஞ்சு நாலு மூணு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஆறு நாலு ஏழு நாலு போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு நாலு ஜீரோ பி போர்டு ரெண்டு ஏழு சி போர்டு அஞ்சு ஆறு நண்பா பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் நாலு ரெண்டு அஞ்சு ஜீரோ ஏழு ஆறு நாலு ஏழு ஒன்று ஜீரோ ரெண்டு அஞ்சு நாலு ஆறு ஜீரோ ஜீரோ அஞ்சு நாலு நல்ல ஒரு கெஸிங் தான் நம்ம எடுத்திருக்கேன் எட்டு மணிக்கு நம்மளுக்கு ஏன்னா மெத்தடெலாம் வந்து நம்ம மாற்றி மாற்றி போட்டதுனால இப்போ ஒரு புதுசாக ஒரு மெத்தடு எடுத்திருக்கேன் அந்த மெத்தடில் வந்து நம்மளுக்கு எட்டு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே உட்காருது நம்ம வீடியோ பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு நம்மளுக்கு கம்பல்சரி நல்ல ஒரு ட்ரிக்கு கிடச்சிக்கிட்டே நண்பா நம்ம எட்டு மணி ஒரு மணிக்கு நம்மளுக்கு மிஸ் ஆனாலும் எட்டு மணிக்கும் ஆறு மணிக்கும் நம்மளுக்கு மிஸ்ஸே ஆகாது அதேமாதிரி கேளரா ட்ரிக்கு நம்மளுக்கு மிஸ்ஸே ஆகாது இப்போதான் ஒரு ஒரு வாரமாக நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருந்தது மறுபடியும் அந்த ட்ரிக்கை நான் நண்பா ட்ரிக்கு கண்டுபிடிச்சி நல்லா ஒரு ட்ரிக்கு தான் நம்ம நான் எடுத்து கொடுத்துட்டுருக்கேன் இந்த ட்ரிக்கு வந்து உங்கள் இந்த கெஸிங் உங்கள் உங்கள் நம்ப உங்கள் கெஸிங் நம்பரும் என் கெஸிங் நம்பரும் மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணுங்க நண்பா இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த ட்ரிக்கு வந்து நம்ம புதுசு புதுசாக எடுக்கிறதுனால பேட்டனை அடிக்கடி நம்மளுக்கு மாற்றுறதுனால நம்ம ட்ரிக்கு புதுசாக எடுக்கிறதா இருக்கு நம்ம ஒரு நாளும் மிஸ் ஆனால் அடுத்த நாள் அதே ட்ரிக்கு நம்மளுக்கு அதே மெத்தடில் நம்ம போட்டோம்னா கிடைக்கிது இருந்தாலுமே நம்ம அடுத்த நாளே நம்ம நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்கு வந்து ஃபுல் வின்னிங் மாதிரி நம்ம கொடுக்கணுன்றதுனால நம்ம மிஸ் பண்ணிடுறோம் இருந்தாலுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்துருக்க இருக்கு உங்க கணிப்புல இருந்தா பண்ணீங்க நண்பா இல்லைன்னா ஒரு கெஸ்டிங்கா மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா மூணு மணி கேள்வி எடுத்துக்கன்னா ஆல் போர்டு கெஸ்டிங் பாருங்க ஏழு நாலு ஏபிஎஸ்சிபிசி பாருங்க நாலு ஏழு ஒன்பது ஏழு ஆறு ரெண்டு நாலு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு ஏழு போர்டுக்கான கெஸ்டிங் பாருங்க ஏ போர்டு மூணு ஆறு பி எட்டு அஞ்சு சி ஒன்பது ஒன்று நண்பா பாக்ஸுக்கான பாருங்க மூணு ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ ரெண்டு மூணு எட்டு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு ரெண்டு எட்டு ஆறு அஞ்சு ஒன்பது நாலு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்பா இருக்குது உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நான் ஒரு கெஸ்டிங்காக மட்டும் ஃபாலோ நண்பா நம்ம செட்டில் வர வீடியோ அனைத்துமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நண்பா இருக்கும் நம்ம போடுற வீடியோ அனைத்துமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு மெத்தடு தெரிலனாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க உங்களுக்கு மெத்தடு தான் நண்பா ஆறு மணி டிஎல்ஆர்டிக்க கெஸ்டிங் பாருங்கள் ஆள் போடு ஏழு ஒன்று ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் ஏழு ஒன்று ரெண்டு ஆறு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு அஞ்சு பா போர்டுக்கான கெசிங் பாருங்கள் ஏ போர்டு ஏழு நாலு பி போர்டு அஞ்சு ஒன்பது சி போர்டு மூணு ஒன்று நண்பா பாக்ஸுக்கான கெசிங் பாருங்கள் ஏழு மூணு ஒன்று ஏழு அஞ்சு ரெண்டு நாலு எட்டு ரெண்டு நாலு மூணு ஒன்பது ஏழு அஞ்சு மூணு நாலு ஒன்பது ஒன்று நண்பா அல்லாஸ்ட் அங்கே தான் நண்பா இருக்குது உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா இல்லைனா ஒரு கேஸுங்க மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா நம்ம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்க நண்பா உங்களுக்கு வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா